அன்பான நேயர்களுக்கு வணக்கம். குரு பகவானே விநாயகர் பகவானே போற்றி, வீரநாராயா போற்றி என்று நவக்கிரக நாயர்கள் உங்களுக்கு நல்லதொரு அற்புதங்களை வாரி வழங்கப் போகின்றார்கள் என்பதை பற்றி விரிவாக பார்ப்போம். தனுசு ராசி நேயர்களுக்கு மாசி மாத ராசி பலன்கள் 13/2/2025 வியாழக்கிழமையில் இந்த மாதங்களிலே தனுசு ராசி நேயர்களுக்கு வளர்பிறை திதியிலே பிறக்கின்றது. ராசி என்பது சிம்ம ராசியிலே மகத்திலே ஆரம்பித்து லக்கணம் என்பது கோச்சார லக்கணம் துலாம் லக்கணமாகவும் நட்சத்திரம் மகம் ஒன்றிலேயும் திதி கிருஷ்ணபட்ச பிரதம திதியிலும் கரண பவகரணத்திலும் யோகம் சோபன யோகத்திலும் யோக தேவதை பிரகஸ்பதியாக குரு பகவானவர் வருகின்ற இந்த மாதங்களிலே குரு பகவானை வழிபட்டு வர குரு பகவானும் தனுசு ராசி நேயர்களுக்கு ஆறாம் இடத்திலிருந்து தனவாக்கு குடும்பஸ்தானத்தை பார்க்கின்றது என்பது இதனால் வரையில் இருந்ததை விட இனி வருகின்ற நாட்களிலே வக்கர நிவர்த்தி அடைந்து இருக்கின்ற காரணத்தினாலே தடை தாமதங்களை மீறி நல்லதொரு மாற்றங்களை கொடுக்கின்ற ஒரு மாதமாக தனுசு ராசிக்கார நேயர்களுக்கு குரு பகவானுடைய பார்வை 12ஆம் இடத்திலையும் 2ஆம் இடத்திலே மட்டுமல்லாதது 10ஆம் இடத்திலே தொழில் ஸ்தானத்திலேயே இதனால் வரையில் தொழில் வேலைகளுக்காக அலைந்து கொண்டிருந்தவர்கள் கிடைக்கும் கிடைக்காது என்று ஏக்கத்துடனும் வேதனையுடனும் இருந்தவர்களுக்கு இந்த மாசி மாதத்திலே மிகவும் பிரமாதமாக கொடுக்க போகின்ற ஒரு மாதமாக குருவின் அனுக்கிரகமும் தேவகுருவும் அசுரகுருவும் ஒன்றுக்கொன்று பரிவர்த்தனை யோகத்திலே மாசி மாதம் என்பது செல்லவிருக்கின்ற அற்புதமான யோகங்களிலே இதனால் வரையில் குரு பகவான் வக்ரகதியில் இருந்து கொண்டிருந்த காரணத்தினாலே பொருளாதாரங்களிலே குழந்தைகளுக்காக ஒரு சிலர் தடை தாமதங்களை அனுபவித்திருப்பீர்கள். இங்கே 5, 12 கூடியவர் செவ்வாய் பகவானும் வக்ரகதியிலே சென்று கொண்டிருந்த காரணத்தினாலும் குருவும் வக்ரகதியிலே இருந்தது என்பது இயல்புக்கு மாறான நிலைகளிலே இருந்து கொண்டிருந்த கடந்த காலங்கள் நிகழ்வுகளை விட இனி வருகின்ற நாட்களிலே தேவகுருவும் அசுரகுருவும் ஒன்று கொண்டு பரிவர்த்தனை என்பது தனுசு ராசி நேயர்களுக்கு 4ஆம் இடத்ததிபதி 6ஆம் இடத்திலேயும் 6ஆம் இடத்ததிபதி 4ஆம் இடத்திலேயும் 6 4 என்பது பரிவர்த்தனை யோகம் என்பது வீடு பரிவர்த்தனை. இது பொருளாதாரங்களிலே வேலை தொழில்களிலே நல்லதொரு மாற்றத்தை கொடுக்க போகின்ற ஒரு மாசி மாதம் என்பது மங்களகரமான அந்த மாதங்களிலே உங்களுக்கு வியாழக்கிழமையிலே அதுவும் தனுசு ராசிக்கு ராசி அதிபதி என்று சொல்லக்கூடிய நாட்களிலே இந்த மாசி மாதம் என்பது பிப்ரவரி மாதம் 13/2/2025 வியாழக்கிழமையில் இந்த மாசி மாதம் என்பது பிறக்கின்ற நல்லதொரு மாற்றங்களை கொடுக்கின்ற பிரகஸ்பதி என்று சொல்லக்கூடிய குரு பகவானுடைய அனுக்கிரகத்தால் நல்லதொரு மாற்றங்களையும் உயர்வுகளையும் கொடுக்க போகின்ற ஒரு மாதம் என்பது வியாழக்கிழமையிலே பிறக்கப் போகின்றது. இந்த மாதங்களிலே ராசிநாதன் 6ஆம் இடத்திலே இருந்தாலும் அவருடைய பார்வை தனம் வாக்கு குடும்பஸ்தானங்களிலே நல்லதொரு ஐஸ்வர்யங்களை கொடுக்கின்றது. அது மட்டுமல்லாதது பஞ்சமாதிபதியும் குரு பகவானும் உங்களுடைய 2ஆம் இடத்தை பார்வை செய்கின்றது. இந்த மாதங்களிலே குரு வக்கர நிவர்த்தி அடைந்து பார்க்கின்ற நல்லதொரு செல்வ செழிப்புகளை பெறப்போகின்ற ஒரு மாதம் என்பது தனுசு ராசியாக இருக்கின்றது. அந்த வகையிலேயே மூன்றாம் இடத்திலே 2 3 கூடவர் மூன்றாம் இடத்திலே இருந்து உங்களுடைய ஐந்தாம் இடத்தை பார்வை செய்கின்ற சனி பகவானுடைய மூன்றாம் பார்வையும் பூர்வ புண்ணியசானங்களிலே நல்லதொரு மாற்றங்களையும் கொடுக்கின்ற ஒரு மாதமாகவும், இதுநாள் வரையில் இருந்ததை விட இனி குழந்தைகளின் படிப்புகளிலே நல்லதொரு ஆர்வமும் உங்களுடைய சிந்தனை என்பது வேலை தொழில்களுக்காக எடுத்த காரியங்கள் ஜெயிக்கப் போகின்ற முயற்சி சாணாதிபதி முயற்சி சாணத்திலே இருந்து உங்களுடைய ஒன்பதாம் இடத்தை பார்வை செய்கின்ற பொழுது பாக்கியசானம் ஆரோக்கிய சாணங்கள் பலமாக இருக்க போகின்ற ஒரு மாதம் என்பது குருவின் பார்வை தொழில் சாணங்களிலும் 6, 10 பலமாக இருக்கின்ற காரணத்தினாலே தனுசு ராசி நேயர்களுக்கு இந்த மாசி மாதங்களிலும் வளர்பிறை திதியிலும் பிறக்கப் போகின்ற மாதம் என்பது நல்லதொரு மாற்றத்தையும், ஆறுக்குடையவர் 10ஆம் இடத்தை பார்க்கின்ற பொழுது 6, 10 தொடர்பு பெற்று உங்களுடைய லாவாதிபதி சுக்கிர பகவானும் உச்சம் பெற்று உங்களுடைய பார்வை ராகுவின் பிடியில் இருந்து ராகுவின் அனுகிரகத்தோடு உங்களுடைய குருவின் அனுகிரகம் பரிபூர்ணமாக கிடைக்கின்ற இந்த மாதங்களிலே மாசி மாதங்களிலே தனுசு ராசிக்கார நேயர்களுக்கு வேலை தொழில்களிலே நல்லதொரு மாற்றத்தையும் பொருளாதார உயர்வுகளையும் பெறப்போகின்ற ஒரு மாதமாகவும், இதனால் வரையில் ஒரு சிலர் புத்திர பாக்கியத்திற்காக தடை தாமதத்தை அனுபவித்துக் கொண்டிருந்த நேர்களுக்கும் இனி வக்ர நிவர்த்தி அடைந்து அவருடைய பார்வை 10ஆம் இடத்தையும் 2ஆம் இடத்தையும் குடும்ப சாணத்தை பலப்படுத்துகின்ற ஒரு அற்புதம் என்பது குடும்பம் ஆரோக்கியமான நல்லதொரு பொருளாதார உயர்வுகளை கொடுக்க போகின்ற ஒரு மாதம் என்பது தனுசு ராசிக்கார நேயர்களுக்கு மாசி மாதம் பிறக்கப் போகின்றது. செவ்வாய் பகவான் 5, 12 கூடையவர் சகோதர காரகன் என்று சொல்லக்கூடியவர் உங்களுடைய 7ஆம் இடத்தில் இருந்து அவர் 2ஆம் இடத்தை பார்க்கின்ற பொழுது சுப விரயங்கள் சுப நிகழ்வுகள் நடத்தக்கூடிய ஒரு மாதமாகவும், நண்பராகிய செவ்வாய் பகவானும் குரு பகவானும் இணைந்து பார்க்கின்ற பார்வை 2ஆம் இடத்திலே சுப நிகழ்வுகளுக்கென்று பொருளாதாரத்திலே செவ்வாய் பகவான் உச்சம் பெறுகின்ற 2ஆம் இடம் என்பது குருவும் செவ்வாயும் இணைந்து பார்க்கின்றது என்பது உங்களுடைய வாக்கு ஸ்தானங்களிலே வேகம் விவேகம் சுறுசுறுப்பு நல்லதொரு மாற்றத்தை குடும்பங்களிலே குதூகலமான கொண்டாட்டங்களை அனுபவிக்கக்கூடிய ஒரு மாதம் என்பது இந்த மாசி மாதமாக இருக்கப் போகின்றது. இந்த மாதங்களிலே வளர்பிறை திதி என்பதும் நல்லதொரு மாற்றத்தையும், அதுவும் பௌர்ணமியை ஒட்டி இந்த மாதம் என்பது பிறக்கப் போகின்ற ஒரு மாதமாக இருக்கின்றது. முயற்சி சாணாதிபதி முயற்சி சாணத்திலே திரிகோணத்தை மட்டுமல்லாது சனியின் பார்வை 12ஆம் இடத்திலேயே சனி பகவானும் குரு பகவானும் பார்வை என்பது 12ஆம் இடத்திலே விரய செலவுகளை கொடுக்கின்ற சுப விரயங்கள் இதனால் வரையில் நடத்தாதவர்களுக்கு வெளிநாடு வெளியூர் சென்று வருகின்றதற்கும், நேர் ராசியை பார்க்கின்ற பொழுதும் வெளிநாடு வெளியூர் செல்லப் போகின்ற ஒரு மாதமாகவும், சனியின் 9ஆம் இடம் ஆரோக்கியத்திலே இதனால் வரையில் இருந்த ஒரு சில மருத்துவ செலவுகள் இனி வருகின்ற தடை தாமதம் இல்லாத ஒரு நாளாக தனுசு ராசிக்கார நேயர்களுக்கு இந்த மாசி மாதம் என்பது பிறக்கப் போகின்றது. நவக்கிரகங்களின் சஞ்சாரம் என்பது 6, 11 கூடிய சுக்கிர பகவான் கலத்திரக்காரகன் 4ஆம் இடத்திலே பரிவர்த்தனை யோகத்திலேயே தேவகுருவும் அசுரகுருவும் ஒன்றுக்கொன்று பரிவர்த்தனை 4, 6 பரிவர்த்தனை என்பது பொருளாதாரத்திலே வீடு, வாகனம், வண்டி, சொத்து சுகங்கள் கிடைக்கப் பெறுகின்ற ஒரு மாதமாகவும், லாபாதிபதி என்று சொல்லக்கூடியவர் கேந்திர ஸ்தானங்களிலே பலம் பெற்று 10ஆம் இடத்தை பார்க்கின்ற பொழுது தொழில்களிலே நல்லதொரு முன்னேற்றத்தையும், ராகு பகவானுடன் இணைந்து 10ஆம் இடத்தை தொழில்களிலே உன்னதமான உயர்வுகளை பெறப்போகின்ற ஒரு ராசியாக தனுசு ராசி என்பது இருக்கின்றது. இந்த மாசி மாதங்களிலே செவ்வாய் பகவானுடைய பார்வை 4ஆம் பார்வையாக 10ஆம் இடத்தையும், குருவின் பார்வையும் 10ஆம் இடத்தையும் பார்க்கின்ற பொழுது இங்கே தொழில்களிலே நல்லதொரு முன்னேற்றத்தை கொடுக்க போகின்றது. சகோதர காரகன் 7ஆம் இடத்திலே இருந்து 2ஆம் இடத்தை பார்க்கின்ற பொழுது சகோதரனால் நல்லதொரு உயர்வுகளையும் கொடுக்க போகின்ற ஒரு மாதம். அது மட்டுமல்லாதது சூரிய பகவான் தகப்பன் காரகன் என்று சொல்லக்கூடிய ஒரு முயற்சி சாணத்திலிருந்து அவருடைய சாணத்தையே பார்க்கின்ற பொழுது இந்த காலங்களிலே தொழில்களிலே நல்லதொரு முன்னேற்றத்துக்கு கொடுக்க போகின்ற ஒரு மாதமாகவும், சகோதரன் என்று சொல்லக்கூடிய சாணத்திலேயே புதன் பகவானும் சூரிய பகவான் சனி பகவான் 3 கிரகங்களும் இணைகின்ற பொழுது ஒரு சில தகப்பனார் சம்பந்தப்பட்ட வழிகளிலே கருத்து வேறுபாடுகள் வந்து போகின்ற ஒரு மாதமாகவும், தகப்பனார்களிடம் தனுசு ராசிக்கார நேயர்கள் சற்று அனுசரணையாகவும் பெரியவர்களிடம் விட்டு கொடுத்து போக வேண்டிய ஒரு மாதமாகவும் இந்த மாதம் மாசி மாதம் என்பது இருக்கின்றது. அந்த வகையிலே சூரியன், புதன், சனி என்பது 3 கிரகங்களும் சனி சூரியன் சேர்க்கை என்பது 3ஆம் இடத்திலிருந்து 9ஆம் இடத்தை திரிகோணத்தை பார்க்கின்ற பொழுது தகப்பனார் வகையிலே பெரிய மனிதர்களிடம் சற்று கவனமாகவும் விட்டு கொடுத்து போக வேண்டிய ஒரு மாதமாகவும் இருக்கின்றது. தகப்பன் குழந்தைகளுக்குள்ளே கருத்து வேறுபாடுகள் வந்து போகின்ற ஒரு மாதமாக தனுசு ராசிக்கார நேயர்களுக்கு இந்த மாதம் என்பது இருக்கின்றது. அந்த வகையிலேயே 3ஆம் இடத்திலிருந்து 9ஆம் இடத்தை வெளிநாடு வெளியூர் சென்று சிறு தூர பயணங்கள் செல்லக்கூடிய ஒரு நல்லதொரு மாற்றங்களும், சிற ராசியிலே இருந்து சிற ராசி அதிபதி பார்க்கின்றதும் ஒரு சிலருக்கு வெளிநாடு சம்பந்தப்பட்ட யோகங்களும் கவர்மெண்ட் சம்பந்தப்பட்ட யோகங்களும் கிடைக்கின்றது. உங்களுடைய 9ஆம் இடத்ததிபதி 3ஆம் இடத்திலே 3 கிரக சேர்க்கையில் இருந்து 9ஆம் இடத்தை பார்க்கின்றது. ஒரு சிலருக்கு ஆரோக்கியத்திலே சற்று மருத்துவ செலவுகள் நடைபெறுகின்றதும் சிறுதூர பயணங்களிலே செல்லக்கூடிய ஒரு நல்லதொரு மாற்றங்களையும் கொடுக்கின்ற ஒரு மாதம் மாசி மாதம் என்பது இருக்கின்றது. சுக்கிர பகவான் 4ஆம் இடத்திலிருந்து 10ஆம் இடத்தை பார்க்கின்ற தொழில்களிலே அவர் 4, 11 கூடையவர் உங்களுக்கு சுகசானாதிபதி என்று சொல்லக்கூடியவர் 6ஆம் இடத்ததிபதியும் 11ஆம் இடத்ததிபதியும் என்று சொல்லக்கூடிய ஒரு சுகசானத்திலே இருந்து வீடு, வாகனம், வண்டி, சொத்து சுகங்களிலே நல்லதொரு மாற்றங்களையும் அழகு நிறைந்த சொர்க்கமாக மாற்றக்கூடிய ஒரு மாதம் என்பது இந்த மாசி மாதமாக இருக்கின்றது. அது மட்டுமல்லாதது 4ஆம் இடமும் 6ஆம் இடமும் பரிவர்த்தனை பெற்று இருக்கின்றது என்பது 4, 6 தொழில்களிலே வேலைகளிலே நல்லதொரு மாற்றத்தை கொடுக்கின்றது. ஆபீஸ் சம்பந்தப்பட்ட துறைகளிலே இருக்கின்றவர்களுக்கு அழகுபடுத்தக்கூடிய தொழில்களிலே நல்லதொரு மாற்றத்தை கொடுக்க போகின்ற, விரைய செலவுகள் செய்ய போகின்ற தொழில்களுக்காக வேலைகளிலே இருக்கின்ற இடங்களிலே நேர்களுக்கு நல்லதொரு இட மாற்றத்தையும் இட உயர்வுகளையும் வேலை கிடைக்காதவர்களுக்கும் இந்த மாசி மாதங்களிலே கண்டிப்பாக குரு பகவான் வக்ர நிவர்த்தி அடைந்து இருக்கின்ற இந்த மாசி மாதம் என்பது நல்லதொரு உயர்வுகளை கொடுக்கின்றது. குருவின் பார்வை 2ஆம் இடம் தன வாக்கு குடும்பஸ்தானம் மிகவும் பலமாக இருக்கின்றது. உங்களுடைய வாக்குகளில் ஐஸ்வர்யத்தையும் ஆன்மீக சம்பந்தப்பட்ட துறைகளிலே சென்று வருகின்றதற்கும் தரிசிப்பதற்கும் நல்லதொரு மாற்றத்தை தனுசு ராசிக்கார நேர்களுக்கு நவகிரகங்களில் சஞ்சாரம் என்பது கொடுக்கின்றது. 5, 12 கூடிய விரையாதிபதி புத்திரஸ்தானாதிபதி என்று சொல்லக்கூடிய சகோதரகாரகன் 7ஆம் இடத்திலிருந்து 2ஆம் இடத்தை பார்க்கின்ற பொழுது சுப நிகழ்வுகள் சுபகாரியங்கள் நடத்துவதற்கும் குருவும் செவ்வாயும் இணைந்து 2ஆம் இடத்தை பார்க்கின்றது. குருவும் செவ்வாயும் இணைந்து உங்களுடைய 10ஆம் இடத்தை பார்க்கின்றது. தொழில்களிலே மேன்மைகளையும் உயர்வுகளையும் வீடு, வாகனம், சொத்து சுகங்கள் கிடைக்கப் பெறுகின்ற தொழில்களில் இருந்து வருகின்ற உபரி வருமானங்களை வீடு கட்டுவதற்கும் தொழில் மாற்றுவதற்கும் தொழில்களிலே அழகு நிறைந்த ஸ்தாபனமாக நிரூபிப்பதற்கும் சுக்கிர பகவானுடைய யோகம் என்பது பரிபூரணமாக உச்சம் பெற்று உங்களுடைய கடன் கிடைக்காதவர்களுக்கு, லோன் சம்பந்தப்பட்ட இடங்களிலே கிடைக்காதவர்களுக்கு இனி வருகின்ற இந்த மாசி மாதங்களிலே லோன் கிடைக்கப்பெறுகின்ற ஒரு அற்புதமான யோக பலன்களை தனுசு ராசிக்கார நேர்களுக்கு இந்த மாசி மாதங்களிலே பற்பல யோகங்களை தாங்கி இந்த மாதம் என்பது பிறக்கப் போகின்றது. அதுவும் தனுசு ராசிக்கு வியாழக்கிழமையிலே பிரகஸ்பதி என்று சொல்லக்கூடிய யோகாதிபதியை வழிபட்டு வர நல்லதொரு மாற்றங்களையும் உயர்வுகளையும் இந்த மாசி மாதம் என்பது தனுசு ராசிக்கார நேர்களுக்கு முயற்சி சாணாதிபதி பலமாக இருக்கின்றதும் தகப்பன் சம்பந்தப்பட்ட இடங்களிலே பெரிய மனிதர்களிடம் சற்று விட்டு கொடுத்து போக வேண்டிய ஒரு மாதமாக இந்த மாதம் என்பது இருக்கின்றது. ஆரோக்கியத்திலே ஒரு சிலருக்கு தடுமாற்றங்கள், மருத்துவ செலவுகள் வந்து போய் இருந்தாலும் கூட அது நல்லதொரு மாற்றத்தை கொடுக்கின்றது. இங்கே சனி, புதன், சூரியன் 3 கிரக சேர்க்கை என்பது சிறுதூர பயணங்களை பற்றி செல்லக்கூடியது. வெளிநாடு வெளியூர் சென்று வருகின்றதற்கும் ஆன்மீக ஸ்தலங்களிலே தரிசிப்பதற்கும் சுற்றுலாத்துறையிலே சென்று வருகின்றதற்கும் நல்லதொரு மாற்றத்தை தனுசு ராசிக்கார நேர்களுக்கு இந்த மாசி மாதம் என்பது மிகவும் பிரமாதமாக கொடுக்க போகின்ற உங்களுடைய வாக்குகளுக்கு ஒரு அங்கீகாரமும் ஒரு மதிப்பு மரியாதையும் இந்த மாதங்களிலே நல்லதொரு மாற்றத்தை கொடுக்கின்றது. தொழில் வேலைகளிலே குழந்தை பாக்கியம் இல்லாத ஒரு சிலருக்கும் குழந்தை பாக்கியம் பெறக்கூடிய ஒரு நல்லதொரு மாற்றத்தை இந்த வியாழக்கிழமையிலே மாசி மாதம் என்பது பிறக்கின்ற நாட்களிலே உங்களுக்கு கொடுக்க போகின்ற ஒரு மாதமாக இருக்கின்றது. நேர்களே, நன்றி, வணக்கம்.
என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து ஷேர் செய்யுமாறு, லைக் செய்யுமாறு மிகவும் அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.